இப்படியே வந்து தில்லைநாதர் அடைக்கிறார். அங்கே அடைஞ்ச பிறகு அந்த திருப்புலீஸ்வரம்னு பக்கத்திலே இருக்கு. அந்த ஆலயத்தில் போய் அங்கே ஐக்கியமாயிடுறார். அங்கே போய் ஐக்கியமாகி அங்கே தினமும் அவர் கையில் உள்ள பொருளை எல்லாம் விற்று விற்று நெய் விளக்கு ஏற்றுக்கிறார். ஒரு கட்டத்தில் எல்லா பொருளும் அங்கேயும் தீர்ந்து போகுது. அப்போ என்ன வேலை செய்யலான்னு பார்க்குறாரு. அப்போ தான் கணம்புல், அது வந்து அந்த புல் பார்த்தீங்கன்னா அந்த கோரப்புல் பாய் முடையிறதுக்கெல்லாம் ஒரு வகையான புல் இருக்கும். அது இந்த பத்தமடை சைடு போகிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கோரப்புல் அப்படிம்பாங்க. இது வந்து கணம் புல். இந்த புல் எப்படின்னாக்கா இந்த குடிசை வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் அதில் வேஞ்சிருப்பாங்க, கம்பி கம்பியாக இருக்கும். அந்த புல்லை கொண்டு வந்து அறுவடை பண்ணி அதை பதப்படுத்தி காய வச்சு விற்பனை செய்வார். அது பேரை கணம் புல்லது. கடைசியில் இவருடைய இயற்பெயர் ஓலைச்சுவடியில் இல்லாதனால் அந்த நாயனாருடைய பெயர்.